வணக்கம். நீங்கள் பார்த்து ரசித்துக் கொண்டிருப்பது உங்கள் பாஸ் டிவி. செய்தி வாசிப்பது உங்கள் பி விஜயன். செய்திகள் தொடர்கிறது. ஆதி திராவிடர் நலம் மற்றும் பழங்குடியினர் மேம்பாட்டுத் துறையில் பணி நீக்கம் செய்யப்பட்ட 21 தலித் ஊழியர்களை மீண்டும் பணி அமைத்திட உயர்நீதிமன்றம் தீர்ப்பை மதிக்காத புதுச்சேரி அரசை கண்டித்து சமூக ஜனநாயக கூட்டணியினர் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். புதுச்சேரி ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியினர் மேம்பாட்டுத் துறையில் பணி நீக்கம் செய்யப்பட்ட 21 தலித் ஊழியர்களை மீண்டும் பணியில் அமைத்திட உத்தரவிட்ட உயர்நீதிமன்ற தீர்ப்பை மதிக்காத புதுச்சேரி அரசை கண்டித்து அண்ணா சிலை அருகே சமூக ஜனநாயக கூட்டமைப்பு சார்பில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் எஸ்பிஎஃப் மாநில தலைவர் பாரதிதாசன், ஒருங்கிணைப்பாளர் தமிழ்நாடு புதுச்சேரி வீட்டு செல்வன், தமிழ் மீனவர் விடுதலை வேங்கைகள் தலைவர் மங்கையர் செல்வன், டாக்டர் அம்பேத்கர் விளையாட்டு குழு திருமாம்பாக்கம் தலைவர் சோமநாதன் மற்றும் 50க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர்.
இந்த மூன்று பேரை மீண்டும் பணி அமர்த்தினார்களே, அவர்களை பணி பிறகு அவர் அவருடைய தொகுதியைச் சேர்ந்த ஆறு பேருக்கு மீண்டும் ஒரு பணியாணை வழங்குகிறார். இந்த நேரத்தில் பாதிக்கப்பட்டவர்களுக்கு இந்த மூன்று பேருக்கு பணியாணை வழங்கினீர்களே, நீதிமன்றம் சொன்ன போது நீதிமன்றத்தில் இல்லை இல்லை, யாரையும் பணி நீக்கம் செய்ய வேண்டிய தேவையில்லை, நாங்கள் அனைவருக்குமே வேலை வழங்க தயாராக இருக்கிறோம். அவர் பணியில் அமர்த்துகிறார். இந்த ஆறு பேரை அவர் எந்த அடிப்படையில் அமர்த்தினார்? அவருடைய தொகுதியைச் சேர்ந்தவர்கள். எனவே அந்த ஆறு பேருக்கும் பணி வழங்குகிறார். இப்ப இருக்கிற இந்த 21 ஊழியர்கள் முறையாக இருக்கிற ஊழியர்களிலே அதிகமான தகுதியை பெற்றிருக்கிறார்கள். இவர்களுக்கெல்லாம் மீண்டும் பணி வழங்கப்பட்டிருக்கிறது. இந்த சூழலில் தான் இந்த பாதிக்கப்பட்ட 20 மன்றத்துடைய ஆணையின்படி ரங்கசாமி அரசு அவர்களுக்கு பணி வழங்க வேண்டும். அதுதான் நம்ம காலி பணியிடங்கள் உள்ளன. பிறகு என்ன தயக்கம்? முதலமைச்சர் ரங்கசாமி அவர்களே, இந்த ஊழியர்களுக்கு நீங்கள் மீண்டும் பணி வழங்குவதற்கு என்ன தடையாக இருக்கிறது? எது தடையாக?